திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சவுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 49வது திருப்பதிகம் திருநாரையூர். திருமுறை 2 86வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். எப்படின்னு சொன்னா, ஞானசம்பந்த பெருமான் சிவபெருமானை வழிபட்டா இந்த உயிருக்கும் உடலுக்கும் இந்த வாழ்க்கைக்கும் என்னெல்லாம் கிடைக்குங்கிறது இந்த பதிகத்தில் அப்படியே அவ்வளவு தெளிவாக பேசியிருக்காங்க ஐயா. ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த உயிரும் உடலும் இவையுடைய பிணி நீங்கிறதற்கான வழிமுறைகள் எல்லாம் அவ்வளவு அழகா சொல்றாங்க. இந்த திருநாரையூருங்கிறது நாரை வழிபட்ட தலம். பாருங்க, எல்லா யானை பாம்பு ஆமை எல்லாம் வழிபடுது. இங்கே நாரை சுவாமியை வழிபடுது. சிதம்பரத்திலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் காட்டுமன்னார் கோயில் வழியாக போனோம்னா இந்த திருநாரையூர் போயிடலாம். ஒரு சிறிய கோவில் தான். இந்த கோபுரம்லாம் ரொம்ப பெரிய அளவில் சிறிய கோவில். சிவலிங்க திருமேனி ரொம்ப அழகு. அப்படியே சுவாமி ஒரு அடி தான் இருப்பார். ஒரு அடி இல்லை 1.25 அடி அவ்வளோதான். அகலம் ஒரு 8 இன்ச்சு இருப்பார், அவ்வளோதான். அழகான அழகாக இருப்பார் சார். அப்படிப்பட்ட பெருமான் இதுதான் நம்பியாண்டார் நம்பி. நமக்கு இந்த திருமுறைகளுக்கெல்லாம் அந்தாதி பாடி 4 வரியில திருத்தொண்டர் சுந்தரர் முன்னே அதற்கு வழிநூலாக நமக்கு விரித்தது யாருன்னா நம்ம நாரையூர் பெருமான். நாரையூரில் இருக்கக்கூடிய நம்பியாண்டார் நம்பி. அவர்தான் தொகை வகை விரி. இந்த வகைப்படுத்தினது நம்பியாண்டார் நம்பி, விரித்தல் சேக்கிழார். ஆக இந்த மாதிரி ஒரு அற்புதமான பொல்லா பிள்ளையார்னா செதுக்காத, உளி வைத்து செதுக்காத பிள்ளையார், அவரை வழிபட்டாரு. அவர் தான் திருமுறைக்கு இந்த இடத்துல மாதிரி தில்லையில இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் நம்முடைய நம்பியாண்டார் நம்பி ஏழு தந்தான் நம்முடைய ராஜராஜ சோழன் மூலியமாக அந்த திருமுறையெல்லாம் எடுத்து நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பெரிய வாய்ப்பை நம்ம கொடுத்தது நம்பியாண்டார் நம்பி தான். அதனால ஏதோ ஒரு புண்ணியம் இருக்கு இந்த திருமுறையெல்லாம் படிக்க. அப்ப இந்த நம்பியாண்டார் நம்பி ஐயாவுடைய திருவடிகள் நம்ம வணங்கி இந்த இடத்துல பிறந்தார். அவர் திருஅவதாரம் பிறந்தது இந்த திருநாரையூர்ல. அப்பர் பெருமானும் சம்பந்த பெருமானும் பதிகம் பெற்ற இந்த அருமையான கோவில் திருச்சிற்றம்பலம். உரையினில் வந்த பாவம், உரை செய்தல்னா வாக்கினால வரக்கூடிய பாவம். நம் செய்யக்கூடிய சொல்லுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஏன்னா வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பிரயோகம் பண்றோம். அப்படியே ஒரு வேளை அந்த வாக்கினால வரக்கூடிய பிறர் துன்புறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் கூட இந்த திருநாரையூர் திருப்பதிகத்தில் ஐயா வழிபட்டால் நீங்கிருங்கிறார்.
அதனால அதுக்காக தொடர்ந்து செய்யப்படாத சரணாகதி, பெருமானுடைய திருவடியில விழுந்து வணங்கி ஐயா நான் செய்தது தவறு, தெரிஞ்சோ தெரியாமல் செய்தது மன்னிக்கணும்னு சொல்லி இறைவனுடைய திருவடியில விழுந்து வணங்கினோம்னு சொன்னா உண்மையிலேயே சரணாகதிங்கிற ஒன்று நம்முடைய சைவத்தில் விட உயர்ந்தது வேற எங்கேயுமே இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய அவை புகில் ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகில் பாவத்தை நன்னின்றிருப்பது நமச்சிவாயம். அதை விண்ணுரக அடுக்கிய விறக ஒரு சிறு குச்சி போதும், அந்த விறகு எரிச்சிரு. அது போலதான் நமசிவாய மந்திரம் இந்த உலகில் பண்ணிய பாவம் அத்தனையுமே அடிச்சிருன்றார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய சக்தியை பெரியவங்க நம்ம சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பாவம் நீங்கிறது, பாவம் பறையுதல்னா நம்ம விட சிறப்பாக யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால அந்த பாவ மன்னிப்பு, பாவத்தை அறவே நீக்கிறதுங்கிறது நம்ம சைவத்தில் பிரதானமானது ஒன்று. அதனால அது இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையே நமக்கு கிடையாது. அதான் சொல்ற, உரையினில் வந்த பாவம் உணர் நோய்கள். உணர் நோயினா மனதால் நினைக்கிறது, உணர்தல், அது கூட ஒரு தவறு தான். மனதால ஒரு தீங்கு நினைச்சா கூட அது கூட நமக்கு ஒரு தீவினை ஏற்படுத்தும். அது கூட சுவாமி இங்கு நிற்கிறார். உணர் நோய்கள் உம்ம செயல் தீங்கு குற்றம் உலகில் வரை இனிலாமை அளவிலாது செயல்தான். இது செயல்னா இந்த இடத்துல உடலால் செய்யக்கூடிய செயல். ஆக வாக்கு, மனம், உடல் இந்த மூவாலும் செய்யக்கூடிய குற்றம் இந்த உலகத்தை அத்தனையும் செய்த அவை தீரும் வண்ணம் எல்லாம் நீங்கிரும்பா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மிக ஏத்தி நித்தம் நினைமீன். ஒண்ணு மிக அதிகமா ஏத்தி வழிபாடு அதிகப்படுத்தணும். நித்தம் எப்போதும் நினைமின் சுவாமின்னு நினைக்கணும். இது செய்தா இந்த மூன்றும் வந்தக்கூடிய குற்றம் நீங்கிரும். வரை சிலையாக அன்று மதில் மூன்றெரித்து வரை கங்குல் நங்கை வெறுவ. ஒரு பக்கம் அந்த மேருமலையை சிலையாக வில்லாக வைத்து முப்புறத்தை எரித்தார். இரவு அந்த இருட்டில நங்கை அப்படியே உமை வெறுவ பயந்து நடுங்க திரையொலி அலை அடிக்கக்கூடிய கடல் நஞ்சை உண்ட சிவன் மேய செல்வ சிவபெருமான் எப்போதும் இங்கு தங்கி அருளக்கூடிய செல்வ எல்லா செல்வங்களையும் அருளக்கூடிய திருநாரையூர் கைதொழவே. இந்த திருநாரையூர்ல வந்து எம்பெருமானை கைதொழுதா இவ்வளவு தீங்கெல்லாம் நீங்கி நன்மை கிடைக்கும். ஊன் அலைகின்ற குற்றம், இந்த உடலால் வந்த குற்றம் செய்யக்கூடிய செயல், முதலாகியனா இத்தியாதி இத்தியாதி பலவிதமான உடலால் வந்த குற்றங்கள் எல்லாமும் உற்ற பிணி நோய் ஒருங்கும். இந்த பிணிங்கிறது உயிர் பிடிச்ச பிணி, இது பிறவிங்கிற பிணி, அதுவும் இங்கே நீங்கும். உயரும் வான் அடைகின்ற வெள்ளை மதிசூடி, பெரிய உயர்ந்த வான் இருக்கக்கூடிய நிலவை பெருமான் திருச்சென்னியில சூடி விதியான வேத விகிருதன் விதிகளை கூறக்கூடிய வேத திருவிளையாட்டுக்காரர்.
கானிடை ஆடி பூத படையான், காடுன்னா காடு, சுடுகாடுல ஏதோ பூதங்களோட நல்லா சுவாமியை வச்சிருக்கார். நிறைய பூதங்கள், பூதப்படை அப்படி இருக்கு, அவங்களோட ஆடுறது. இயங்கு விடையான் நல காளையப்பர் இடபம் மேல வருவாரு. இலங்கு முடிமேல் தேனடை வண்டுபாடும் சடை அண்ணல் நன்னு திருநாரையூர் கைதுளவே. நல்ல திருச்சடையில அந்த கொன்றை, அதுல தேன்கள் எல்லாம் இருக்கும், அதுல வண்டுகள் எல்லாம் பாடுமா. அப்படிப்பட்ட சடை உடைய தலைவன் அவருடைய அப்படிப்பட்ட பெருமான் இங்கு இருக்கக்கூடிய திருநாரையூர் நன்னு அங்கே வாசம் செய்யக்கூடிய பெருமான் திருவடியை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும், தீது நீங்கும். மூணாவது பாட்டு, ஊரிடை நின்று வாழும். இந்த ஊர்னா இந்த பூமியில வாழக்கூடிய வாழ்வு இருக்க, அது எப்படின்னா உயிர் செற்ற காலன், அந்த உயிரை வந்து சாமி என்ன பண்றார், யமன் வந்து காலன் வந்து எடுக்கிறார். துயருற்ற தீங்கு விரவி, இந்த மாதிரி வரக்கூடிய துயரங்கள் எல்லாமே அந்த தீங்கெல்லாம் நீங்கிருன்றார். அதுதான் யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அதான் அதற்கு பதில். அப்ப சிவகணங்கள் வரும், வரி இல்லாம நீங்கும், உயிர் சிவலோகம் செல்லும், இது வந்து யமலோகம் போகும். அப்ப எது வேணும் மனமே நீயே முடிவு பண்ணிக்குப்பா. அப்ப இந்த மூன்றும் சிறப்பாகும். பாரிடை மெல்ல வந்து பழி உற்ற வார்த்தை, அந்த உலகத்தார்கள்லாம் கூடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே பழி சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட நீங்கிரும்பார். பழி உற்ற வார்த்தை, இல்லாத பழி சொல்லக்கூடிய வார்த்தைகளும் நீங்கும். பொலி உற்ற வண்ணம் அகலும், அப்படியே அதெல்லாம் வந்து எந்த விதமான சிறப்பு இல்லாம அதெல்லாம் அப்படியே நீங்கிரும். போரிடை அன்று மூன்று மதில் எய்த ஞான்று, அந்த முப்புறத்தை எரிச்சாரு சுவாமி. அப்போ போர் புரியும் போது அந்நாள் புகழ் வான் உழவர்கள் எல்லாம் புணரும், எல்லாரும் வந்து வேண்டாங்க, தேவர்கள் எல்லாம் வந்து வானவர்கள் எல்லாம் வேண்ட. தேரிடை நின்ற எந்தை, அந்த தேர் மேல அப்படியே சுவாமி நின்று போரிடுக்காக தேர்ல கால் வைத்தார், தேர் எரிந்து விட்டது. அது வேற ஒரு பெரிய புராணம். அது எல்லாரும் தன்னுடைய அந்த சக்தியினால்தான் தேர் இருக்கு, அதுல போய் தான் சிவபெருமான் போய் முப்படத்தை இது பண்றான்னு நினைச்சாங்க. சாமி தேர்ல கால் தான் வச்சாரு, தேர் அப்படியே எரிஞ்சு விழுந்துருச்சு. சாமி அப்படி பார்த்தாரு, முப்படம் எரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது. பெருமான் இருந்த திருநாரையூர் கைத்தொழவே, அப்படிப்பட்ட என் தந்தை சிவபெருமான் தலைவன் இருந்த திருநாரையூர் கைத்தொழ, கையெடுத்து கும்பிடுங்கோ, தொழுங்க, வழிபடுங்கன்னு சம்பந்த பெருமான் சொல்றார். நாலாவது பாட்டு. தீ உறவு ஆய ஆக்கை, தீய வினையினால் வந்த உடம்பு, என்ன பண்றது, அதுதான் இவ்வளவு கஷ்டப்படுத்துது. ஆக்கை அது பற்றி வாழும் வினை செற்ற உற்ற உலகின், இதுவே இந்த வினையினாலேயே வந்து வந்து பிறக்கிறது இறக்கிறது இப்படி இருக்கக்கூடிய உலகத்துல சாமி என்ன பண்றார், தாயிரு தன்மையாய தலைவன் தன் நாமம்.
தாயும் ஆனார். அப்படிப்பட்ட தன்மையுடைய என் தலைவன் சிவபெருமானுடைய நாமம் நமச்சிவாய சிவாய நம. அந்த நாமத்தை நிலையாக நின்று மருவும். நம்ம உலகத்துல எப்போதும் நிலையா நின்று இருக்கும் இந்த தீவினையெல்லாம் நீங்க அப்ப என்ன பண்ணணும்? பேய் உறவு ஆய காணில் நடமாடி, பேய்களோடெல்லாம் உறவு சாமிக்கு, அந்த காட்டுல நடமாடி கோல விடமுண்ட கண்டன், ரொம்ப அழகான விடமை பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறதெல்லாம் ஆபத்தானது. விடம் உண்ட கண்டன் அப்படி தொண்டையில வச்சுக்கிட்டாரே அப்படி நீலகண்டன் முடிமேல் தேய்பிறை வைத்து உகந்த, தேஞ்சி போய் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா, சரி கவலைப்படாதப்பா நான் உன் தலை மேல வச்சு என் தலை மேல வச்சுக்கிறேன்னு சொல்லி தேய்பிறை வைத்து உகந்த சிவன் மேய செல்வ திருநாரையூர் கைதொழவே. வசை அபராதம், அபராதம்னா பழி, வசைன்னா இசைச்சொல், அதாவது புகழ் இல்லாத வார்த்தைகள் எல்லாம் நமக்கு வரக்கூடியதெல்லாம். உபரோதம் அப்படின்னா கடல் அளவு குற்றம், அவ்வளோ பெரிய பாவம் எல்லாமே நீங்குங்கிறார் சம்பந்த பெருமான். அறுதிட்டு சொல்றார். தவமாய தன்மை வரும். இந்த ரெண்டு நீங்கினோடனே தவம் செய்யக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். வான் விசைவர்கள், வானுடைய தேவர்கள், ஆதியாய திருமார்விலங்கு விரி நூலர், நல்ல முனிவர்கள், நல்ல ஆதி ஆழமா சுவாமி அப்படியே வழிபாட்டே இருக்கக்கூடிய அந்த முனிவர்கள், அந்த முப்புரி நூலோட அழகாக உட்கார்ந்து தவம் பண்ணுவாங்க. விண்ணும் நிலனும், இந்த விண்ணும் நிலனும் எல்லாம் சுவாமி வந்து கும்பிடுறாங்க. இப்போ இசையவர், இசையவர்னா கின்னரர்கள், நல்ல தேவலோக வாத்தியம் பண்றவங்கெல்லாம் ஆசி சொல்ல இமையோர்கள் ஏத்தி எல்லாரையும் பெருமான் ஆசி பண்றாரு. இமையோர்கள்லாம் வழிபடுறாங்க. அமையாத காதலோடு சேர், அவங்கெல்லாம் வந்து அப்படியே பெருமானேன்னு ஒரே அன்பு மிகுதியில வந்து வழிபடுறாங்க. அவங்க சுவாமி அவங்களுக்கெல்லாம் ஆசி சொல்ல திசையவர் போற்ற, என் திசையும் உடையவர்கள் வந்து சுவாமி வந்து போற்றுறாங்க. நின்ற சிவன் மேய செல்வ திருநாரையூர் கைதொழவே. நின்ற போது அருள, எப்போதும் நின்று அருள உடைய அருளுடைய சிவபெருமான் செல்வ, அப்படிப்பட்ட செல்வ திருநாரையூர் கைதொழவே. ஆறாவது பாட்டு. உரை வளர் ஊன் நிலாய உயிர் நிற்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப சிவபெருமானை வழிபட்டா இந்த ஊன்ல உயிர் ரொம்ப காலமா நிற்குங்கிறார். உரை வளர் ஊன் நிலாய உயிர் நிற்கும். ஏன்னா இந்த உயிர் உடலோட நின்னா தான் அந்த உயிர் முழுமையா பக்குவப்படும். புசுகு புசுகு புசுகுன்னு செத்துட்டா நிறைய பிறவி எடுத்துக்கிட்டே வேண்டியது எடுக்கணும். அதனாலதான் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருங்க நம்முடைய திருமூலர்னு சொல்றாங்க. அப்ப இந்த உடலை இந்த உயிரை வந்து இந்த உடலோடு சேர்த்து வைக்கக்கூடிய கடமையும் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கார். அதுதான் தன்னை காப்பதும் அறம் என்றார்னு திருவள்ளுவர் சொல்றார். ஏனைய அறங்கள் செய்வதற்கு நாம் இருக்கணும். அப்ப நம்ம காப்பாற்றணும். கெட்ட பழக்கம் இல்லாமலும் நல்ல சிந்தனைகளோடையும் நம்ம உடம்பை காப்பாற்றிக்கணும். இப்ப பெருமான் சொல்றார், இந்த ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், நீங்க பெருமானை வழிபாடு பண்ணு, இந்த ஊன்ல உயிர் ரொம்ப காலம் நிற்கும். நான் பல பேரை பார்த்துருக்கேன்.
பல பேர் அப்படியே சும்மா சைவமும் திருநீரும் அப்படியே பெருமான் சிந்தனையும் பல பல ஆண்டுகாலம் வாழ்வாங்க. இது சத்தியம். இது நம்ம நேரில் பார்த்த உண்மை. அதான் ஊனிலாய உயிர் நிற்கும் வண்ணம் உணர்வு ஆக்கும். நல்ல உணர்வோடே இருக்கணும். சும்மா நேரம் உயிர் வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைப்பா. நல்ல உணர்வோடையும் நல்ல எண்ணங்களோடையும் வாழணும். அப்படிப்பட்ட நிலையை கொடுக்கும், ஆக்கும் சுவாமி வழிபாடு. உண்மை உலகில் குறைவு உளவாகி நின்ற குறை தீர்க்கும். இந்த உலகத்துல இந்த குறை குற்றம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த குறை எல்லாத்தையும் தீர்த்துருவார் சுவாமி. என்ன குற்றம் வந்தாலும் சரி, எந்த குறை இருந்தாலும் சரி, பெருமானான ஒரு தடவை வெளியே வந்துட்டோம்னு சொன்னா திரும்ப அந்த தவறு செய்யக்கூடாது. அதுதான் நம்ம அப்பாட்ட செய்ய வேண்டிய முக்கியமானது. குறை தீர்க்கும் நெஞ்சில் நிறைவாற்று நேசம் வளரும். அப்படி நெஞ்சத்துல எல்லார் மேலேயும் அன்பு வளர்ந்துரும், நேசம் வளரும். மறை வளர் நாவன் மாவின் உரி போர்த்த மெய்யன். வேத மொழிய சுவாமி பேசக்கூடியதெல்லாம் வேத மந்திரம். மானா இங்கு யானையை குறிக்கிறது. யானையினுடைய உரி போர்த்த மெய்யன் அவர்தான் மெய்யப்பர். அரவு ஆர்த்த அண்ணல் தலைவன். யார் அரவுனா பாம்பு இடுப்பை கட்டியிருக்கக்கூடிய தலைவன். கழலே நிறை வளர் தேவர் தொண்டின் அருள் பேண நின்ற சுவாமிகளுக்கு எல்லா தேவர்கள் எல்லாம் வேண்டி நிற்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் அருள் செய்வதற்காக சுவாமி நன்றே நிறைவளர் தேவர். அப்படி அவங்களெல்லாம் தொண்டுகள் எல்லாத்துலேயும் சுவாமி அருள் செய்கிறாரு. அப்படிப்பட்ட திருநாரையூர் கைதொழவே. தனம் வரும். பாருங்க, இங்கதான் முக்கியமான பாயிண்ட். நமக்கு தேவையானது என்னது? செல்வம். தனம் வரும். ஏன்னாப்பா இதெல்லாம் சொன்னாரே, இதை சொல்லலையே நம்ம ஆளுங்களுக்கு வருத்தம் இருக்கும். அதையும் சேர்த்து சொல்லிட்டாரப்பா ஞானசம்பந்தர். செல்வம் வருமா, தனம் வரும், நன்மையாகும், தகுதிக்கு உழந்து வருதிக்கு உழன்ற உடலின் இனம் வளர் ஐவர் செய்யும் விடயங்கள் செற்று. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது தகுதி பெறணும்னு சொல்லி நான் ஒரு புகழ் பெறணும், நான் பணம் சம்பாதிக்கணும், இந்த உலகத்தில் நான் ஒரு பெரிய மார்க்கபுளாக இருக்கணும்னு சொல்லி அலையிறாங்களே, இப்படியெல்லாம் அலைஞ்சி இந்த ஐம்புலங்களையும் அதில் விடயமாக வச்சு எல்லா பாவத்தையும் சேர்த்துக்குறாங்க அப்பா சாமி. அந்த வினயங்கள் கூட சுவாமி வந்து நீக்கிடுவாராம். பாருங்க, இதை விட என்ன செய்ய சொல்றீங்க? இப்படி பண்றாரு ஞான சம்பந்தர் சிவபெருமானுடைய செயலை இப்படி சொல்றாரு. அதான் சொல்றாரு. அப்படியெல்லாம் இவர் செய்யும் விடயங்கள் இந்த 5 பயல்களோட சேர்ந்துக்கிட்டு நான் காசு சம்பாதிக்கணும், புகழ் பெறணும்னு பண்ணக்கூடிய அத்தனை அட்டூழியம் கூட ஒரு காலையில் அது நல்வினை தீவினையை கொடுக்காது, அதெல்லாம் நீக்கிடுவாங்க சாமி. நினைவு ஒன்று சிந்தை பெருகும். உடனே பெருமானே அப்படின்ற நினைவு ஒன்று, அது ஒன்றி நின்ற சிந்தையை எல்லாத்தையும் சாமி என்ன பண்ணுவார், பெருகி விடுவாராம். முனம் ஓர் காலம், முனம்னா முன்னொரு காலம், ஒரு காலம் முப்புறம், அந்த மூன்று புறம் வெந்து மங்க அந்த முப்புறத்தையும் எரிச்சார் சாமி. சரம் முன் தெரிந்தனா அந்த முப்புராதிகளையும் நீக்கிட்டார் சாமி.
அவுணர் சினம் ஒரு கால் அளித்த, அப்படியே சிவன் பயங்கர கோபம் அந்த முப்புராதிகள் அப்படியே சினம் ஒரு கால் அவங்களுடைய சினத்தை எல்லாம் நீக்கின சிவன்மேய செல்வ திருநாரையூர் கைதொழவே. 8வது பாட்டு வந்துட்டோம். உரு வரைகின்ற நூலில் அப்படின்னா இந்த உரு ஒரு காலத்துல போயிடும். அப்ப அந்நேரம் என்ன யார் வருவா? கூற்றம் வரும். அந்த உயிர் உடலை விட்டு உயிர் நீங்கும் போது உயிரை கொல்றதுக்காக புருஷன் போறதுக்காக யார் வருவாங்க? யமன் வருவானா. ஆனா அந்த ஆள் திருநீர் பூசிட்டு நமச்சிவாயன் சொல்லி நிற்கிறானே அப்படின்னு ஒண்ணு என்ன ஆகும்? யமனு நனிய அஞ்சுமா வந்துருவாங்க, இவனை பிடிச்சிட்டு போறதுக்கு போயிடுவாங்களாம். ஏன்னா யமகணங்கள் ரெடியா இருக்கும் அவரை கூட்டின்னு போறது. நனிய அஞ்சும், அதுதான் இமய தூதரும் அஞ்சுவர் இன்சொல்லால் நயம் வந்து ஓதவலார் தம்மை நன்னினால் நியமம்தான் நினைவார்க்கினியான் நயன நாமம் நமச்சிவாயவே. அதான் ஏமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொல்லால், இந்த இன்சொல்ல சொல்ல சொல்ல யம தூதர்களை கிட்ட வர்றது பயப்படுவாங்களாம். இது ஞானசம்பந்தர் சொல்றார், துஞ்சலும் துஞ்சலா போதிலும்ல அப்படி அடிச்சு தூக்குறார். இதெல்லாம் சத்தியங்க, அதெல்லாம் வேதங்கள் அப்படியே கொற்றார் பாருங்க ஞானசம்பந்தர். இவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம மக்களுக்கு கொண்டு போகலையே, அதுதான் எனக்கு ஒரே வேதனை. இவ்வளவு பெரிய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்களே, இதை நம்ம மக்கள் எல்லாம் தெரிஞ்சிக்கலையே, எல்லாரும் தப்பா போயிட்டாங்களே, நிறைய பேர் போயிட்டாங்களே, அதுதான் வேதனை வேதனை. நம்ம ஆள் எவ்வளோ பெரிய ஆள், எப்படி சாமி பற்றி பேசியிருக்காரு பாருங்க. அதனால் நம்ம உயிர் இருக்க வரையிலும் நம்ம இந்த பெருமானுடைய அவருடைய பெருமையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நனிய அஞ்சும் ஆதல் உர நீர், ஆதலின் நீர். நான் ஒன்று சொல்லுவேன் கேளுங்க. ஞானசம்பந்தர் சொல்றார், மறுமலர் தூவி என்றும் வழிபாடு செய்மின். முதல்ல மனம் மிகுந்த மலர்களை எடுத்து இறைவனுக்கு முதல்ல சிவபூஜை ஆரம்பிங்க, வழிபாடு செய்மின். ஒரு படம் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு ஒரு பூவை போடுங்க அப்படி சொல்றார். சிவலிங்கம் வச்சு வழிபாடு சிறப்பு. இல்லை எங்கள்கிட்ட சிவன் படம் இருந்தாலும் வழிபாடு பண்ணுங்க, வழிபாடு ஆரம்பிங்க. அழிபாடு இல்லாத ஒரு நாள் கடலுக்கு வந்து முடிவே இல்லாத கடல், அந்த கடல் அறுவரை அந்த கடலும் மலையும் இருக்கிறது இலங்கை. ரொம்ப ஆச்சரியம், கடலும் இருக்கும், பக்கத்திலே மலையும் இருக்கும். அழிபாடு இல்லாத கடலின் அறுவரை சூழ் இலங்கை அரையன் தன் வீரம் அழிய. அந்த அரையன்னா அந்த இலங்கை மன்னன் ராவணனுடைய அந்த வீரம் வலிமையெல்லாம் அழிய, தடக்கை முடிகள் ஒரு விரல் வைத்துகந்த, ஒரே விரல் தான் வச்சாரு, அவருடைய கை தலை எல்லாமே நசுங்கி போச்சு. சிவன் மேய செல்வ திருநாரையூர் கை தொழவே பெருமான வழிபாடு பண்ண. 9வது பாட்டு.
வேறு உயர் வாழ்வு தன்மை வினை துக்கமிக்க பகை தீர்க்கும். இந்த இறப்பு பிறப்பு இவை நீக்கிறோம், அந்த வினை துக்கத்தை நீக்கிறோம். சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. மிக்க பகை தீர்க்கும். வெஞ்சி ரொம்ப எதிரிகள் நிறைய இருக்காங்களா, அந்த பகையை நீக்கும். மேய உடலில் தேறிய சிந்தை வாய்மை தெளிவிக்க, நல்ல உண்மை வடிவு மெய்ப்பொருள் சிந்தை அந்த இறைவனுடைய மேல தெளிவிக்க நின்ற கறவை கறந்து திகழும். இந்த மறைப்பாற்றல்ங்கிறது அப்படியே சுத்தமா மறைஞ்சு போயிடும். இந்த உலக போகங்களில் கடந்து மனம் மாட்டிட்டு கிடக்கிறதெல்லாம் நீக்கி அந்த வாய்மை சிந்தனை வெளியே வரும். சேருயர் பூவின் மேய பெருமானும், சேற்றில் இருக்கக்கூடிய பூ எது? தாமரை, அதில் இருக்கக்கூடிய பிரம்மனும் மற்றை திருமாலும் நேட தேட எரியாய் அப்படி எரி சுடராய் சீரிய செம்மையாகும். அப்படியே சீர் எழுந்து சிவந்த நிறமா சாமி ஒரே செம்பொன் ஜோதியா நிற்கிறார். சிவன் மேய செல்வ திருநாரையூர் கைதொழவே. அப்படிப்பட்ட பெருமானை கைதொழுதோம்னா இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். 10வது பாட்டு. மிடைபடு துன்பம், துன்பத்திலிருந்து நீங்கிடலாம். இன்பம் உளதாகும், இன்பமே என்னாலும் உள்ளம் வெளியாகும். அப்படியே அந்த உள்ளம் வெளினா ஒளி, உள்ளத்துல வந்து அப்படியே உன்னை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஒளி, ஒரே ஒளி மயமா ஆனந்தமா அப்பா அனுபவிக்கலாம். வெளியாக உண்ணி உணரும், தியானித்து உணர்தல். இதெல்லாம் சும்மா நம்ம வாயில பேசி பிரயோஜனம் இல்லை. பெருமானை வந்து யார் உள்ளத்துல வந்து ஒளியேற்றி அந்த ஒளியில அப்படியே ஆனந்தமா நினைச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த இன்பம் தெரியுன்றார் சம்பந்தர். ஆக நம்ம அதை செய்யணும். படை ஒரு கையில் ஏந்தி, கையில சூளப்படை வச்சிருக்காரு. பழி கொள்ளும் வண்ணம் ஒளி, அது வேற இங்க பிச்சை எடுத்துட்டு போறது, அதுல வேற ஒளி பாடி ஆடி பெருமையை, அவருடைய பெருமையை யாராலும் சொல்றது, எடுத்து போறது பிச்சை எடுத்துன்னு போறாரு, அதுக்கு எடுக்க போறாரு, இல்லை பாட்டும் ஆட்டுமா போறார் பெருமான். அவருடைய பெருமையெல்லாம் வந்து வழிபடுபவரியா எங்கேயோ இருக்கார் பெருமானே. உடையினை விட்டு உளரும், உடையெல்லாம் விட்டுட்டு அமனமா இருக்காங்களே அவங்களும் சமணர்கள். உடல் போந்து உளரும் பௌத்தர்கள். உரை மாயும் வண்ணம் அழிய, அப்படி அவங்களுடைய செடிபடனா குணமில்லாத ஒரு உரை, இதை தலையாணி உரைன்னு சொல்றாரு எங்க குருநாத் மாதிரி. உரை இல்லப்பா, அது தலையாணி உரை. அதெல்லாம் நீக்கிடுவார் சாமி, அதெல்லாம் கொண்டு செல்ல முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் இறைவன் திருவடியை வைத்து உகந்த சிவன்மேய செல்வ திருநாரையூர் கைதொழவே. அதுகளை நீங்கும்படியாக பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எரி ஒரு வண்ணம் ஆய உருவானை, அவருடைய உருவம் எப்படி தீவண்ணனாக இருக்கார். எந்தை பெருமானை, என் தந்தை என் தலைவன் சிவபெருமானை உள்கி நினையார், அவர் நினைச்சு நினைச்சு இன்பப்படணுமே. ஆனா அப்படி நினையாம இருக்கக்கூடிய அந்த அசுரர்கள் இருக்காங்களே, திரிபுரம் அன்று செற்ற அந்த முப்புறத்தையும் சுவாமி அழித்தார். அப்படிப்பட்ட சிவன் மேய செல்வ திருநாரையூர் கை தொழுவான். யாரு? ஞான சம்பந்தன். இந்த நாரையூர் பெருமானை கை தொழுதாரே, அவர் சொல்றார் தன்னை பொறு புனல் சூழ்ந்த கடல் சூழ்ந்த காளி சீர்காழி மறை ஞான சம்பந்தன். எப்படிப்பட்ட வேத மொழியன், அப்படிப்பட்ட மறை ஞான சம்பந்தன் உரை மாலை பத்தும். இது சாதாரணமான மாலை இல்லப்பா, பெருமானுடைய பெரும்புகழ சொன்ன இந்த உரைமாலை பத்தும் மொழிவார், பாடுவார், பேசுவார், கேட்பார். இவங்க எல்லாரும் திருவளர் செம்மையாகி, திருந சிவம், சிவம் வளரக்கூடிய செம்மை பெற்று திருவுருட் செல்வர்களாகி அருள் பேறு மிக்கது உளது என்பார். அப்படியே திருவுருட்பேறு பெற்று அப்படியே செம்மையினாரே செம்மை உடையவர்களாக இருப்பார்கள். இதை விட வேற என்ன வேணும்? ஞானசம்பந்த பெருமான் ஆசீர்வாதம் பண்ணிட்டார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.